ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்காவை ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா அன்றைக்கே ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, உடனே அட்மிட் ஆகணும்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அதனால் இப்போ நாளைக்கு மண்டே திங்கக்கிழமை அன்னைக்கு போய் அட்மிட் பண்ணலான்னு இருக்கேன். அதனால் நாளைக்கு அட்மிட் பண்ண போகிறோம். இந்த தன்யா ஃபுட்ஸில் நம்ம இப்போ லாஸ்ட்டாக ஆஃபர் போடுறதுனால அந்த ஆஃபருக்கு வந்த ஆர்டர் எல்லாம் அப்புறம் நம்ம அனுப்பாமல் அங்கே போக முடியாதுல்ல. அப்புறம் அங்கே போயிட்டோம் அப்படின்னா நம்ம கஸ்டமருக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து எல்லாத்தையும் இன்றைக்கே சமைச்சு இன்றைக்கே பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கியோட ஆஃபர் முடியுது. அதனால் இன்னைக்கு வரைக்கும் எடுத்த ஆர்டர் எல்லாத்தையும் சமைச்சு அவங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணி போட்டது வந்து அக்காவுக்கு வந்து 1ஆம் தேதிக்கு மேலே தான் டேட் சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம 25ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஒரு ஆஃபர் போடுவோம், இது மூலியமாக நமக்கு ஏதாவது கொஞ்சம் கிடச்சிச்சின்னா ஆஸ்பத்திரி செலவுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சரின்ட்டு போட்டோம். ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஃபர் போட்டுட்டு நாங்கள் ஒரு 3 நாள் கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு போகல அவங்க உடனே அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. நாங்கள் அதனால தான் உடனே அட்மிட் பண்ணலை, ஒரு 2 நாளாக டைம் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். நாளைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். சேர்த்துட்டு அப்புறம் ஒரு நாள் 2 நாள் எல்லா டெஸ்ட்டும் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு இடையில இப்போ அக்கா பாருங்கள், நாளைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தனியா பாப்பாவுக்கு வேறு 2 நாளாக உடம்பு சரியில்லை. இப்போ தான் ஊசி போட்டு வந்து படுக்க வச்சுருக்கோம். தனியா பாப்பா ஊசி போட்டாங்களாடா? ம், அப்பா மேலே கோவமா? சாரி, அப்போதான்டா சரியாகும். நாளைக்கு போய் அக்காவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணணும். இன்னைக்கு பாருங்க சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன நம்ம சொல்றது, சூழ்நிலையும் ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லைங்க.
இது வந்து நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அட்மிட் ஆகணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காத விஷயமா ஆகிப்போச்சு.
ஆமா, நாங்கள் எதிர்பார்த்தது இந்த மாசம் கடைசி தான்.
இந்த மாதம் கடைசி தான் நினச்சோம். ஆனால் எனக்கு உடனே அட்மிஷன் பண்ண சொன்னதுனால நம்ம எதிர்பார்க்காம ஆர்டரும் நிறைய வந்துருச்சு. அந்த ஆர்டருக்கும் நம்ம வந்து அவங்க பதில் சொல்லி ஆகணும், ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆகணும். இதை ஒரு காரணமாக வச்சு நான் அவங்களுக்கு தள்ளி போடவும் முடியாது. ஏன்னா நம்மளை நம்பி காசு போட்டுட்டாங்க, அவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுத்துடணும். இன்றைக்கே ஃபுல்லாக முடிச்சுட்டு பேக் பண்ணி வச்சிடணும். நாளைக்கு தான் கொரியர் வைக்க முடியும், இன்றைக்கி சண்டேங்கிறதுனால. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே செஞ்சுட்டு நம்ம ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்தவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு
போயிடறோம் இல்லை, போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து எறா ஊறுகாய் செய்ய போகிறேன். அதுக்காக தான் எறா பொரிச்சிட்டு இருக்கேன்.
என்ன பண்றது, கஷ்டமா தான் இருக்கு. ஆனா வேற வழி இல்லை. நம்ம தனியா ஃபுட்ஸ்ல அப்புறம் ஆர்டர் போட்டவங்க அத்தனை பேத்துக்கு நம்மளும் ரீப்ளை பண்ணி ஆகணும், கொடுத்தாகணும்ல. அதனால என்னடா இது நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகணும், இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. சூழ்நிலை அப்படி. நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் எதிர்பார்த்தது வந்து இந்த மாத கடைசின்னு நினச்சி தான் நாங்கள் வந்து ஆர்டர் போட்டோம். ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தா உடனே அட்மிட் ஆகணும்னு சொல்லுவாங்கன்னு நாங்களும் நினைக்கல. அப்போ எடுத்த ஆர்டருக்கு நம்ம பதில் சொல்லி ஆக வேண்டிய சுச்சுவேஷன். ஏன்னா போன ஆர்டர்லேயே ஒரு 10 நாள் தள்ளி போச்சு. அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்களே நிப்பாட்டி தான் நாங்கள் அனுப்பினோம். அதனால இது அது மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணி அனுப்பிடுவேன்னா, இதுக்கப்புறம் அக்கா வந்து குழந்தை பிறந்தோடனே அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போகிறாங்க. ஒரு ஒரு மாதம் அங்கே தான் இருப்பாங்க. அதனால வந்து சரி இன்னைக்கே எல்லாத்தையும் பண்ணி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதம் எல்லாமே வேணும். நீங்கள் எல்லாமே கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. எங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்து நல்லபடியாக வரணும்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் தான் எங்களுக்கு பெரிய பலமே. ஓகே, பாய் சொல்லுப்பா. எறா ஊறுகாவுக்கு எறா எல்லாம் பொரிச்சாச்சு. நேற்றே ஏபிசி மால்ட்டுனா ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எல்லாத்தையும் பேக் பண்ணிடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குது எது நடக்குதுங்கிறத நான் சொல்கிறேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் தான் எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டு. நீங்கள் எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். நல்லபடியாக என் ஒய்ஃபுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்தா நல்லபடியாக வரணும்னு தான் வேண்டிக்கிறோம். நாளைக்கு காலைல ஆஸ்பத்திரி போயிட்டு அட்மிட் பண்ணிடுவோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆர்டர் போட்ட அத்தனை பேரும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். அதனால் இதனால அது தடைப்படாது, கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் முடிச்சிடுவோம். இதுக்கப்புறம் இன்றைக்கி ஆர்டர் போடுறவங்க அத்தனை பேர்கிட்ட நான் சொல்லி தான் ஆர்டர் எடுக்கிறேன். ஒரு 3-4 நாள் ஆகுங்க, அவங்க அது மாதிரின்னு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறேன்னு எல்லாமே சொல்லி தான் இருக்கேன். அதனால் இதுக்கு மேலே ஆர்டர் போடுறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு வாரம் கிட்ட ஆகும். அவங்க க்யூர் ஆகி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு நாங்கள் சமைப்போம், நானும் எங்கள் அக்கானா சமைப்போம். இருந்தாலும் அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க கூட தானே நாங்கள் இருக்கணும். அதனால் வந்து கூட இருக்க போகிறோம். ஒரு 3-4 நாளைக்கு ஆர்டர் எடுக்க போகிறது கிடையாது. போயிட்டு நல்லபடியாக அங்கே என்ன நடக்குதுங்கிறது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். Okay friends, bye.